எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கோட், இந்த பாட்டுக்கு ஒரு எக்ஸாம்பிளா சொல்லலாம். நீ எதுவாக இருக்கிறாயோ அதுவாகத்தான் இந்த உலகத்தை நீ பார்க்கிறாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பாட்டுக்கு வந்து ஒரு ஆப்டான விஷயம் சொல்லணும்னா, ஒரு விஞ்ஞானி, ஒரு பயாலஜி ஸ்டூடெண்ட்டு, அவங்க உலகத்தை எப்படி பார்க்குறாங்க, அவங்க காதல் கொள்ளும் போது எப்படி நடக்குது, அந்த விஷயத்தை வந்து ரொம்ப அழகாக சுவாரஸ்யமாக இந்த பாட்டில் சொல்லியிருப்பாங்க.
பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி கால்களை கொண்டுதான் ருசி அறியும்.
அடுத்து விஞ்ஞானி காதலியிடம் சொல்கிறான், ஒரு அறிவியல் தான் எதுவுமே, அதாவது எப்போதுமே பட்டாம்பூச்சி கால்களை கொண்டுதான் ருசி அறியுமா. இதையும் நாங்கள் ஃபேக்ட் செக் பண்ணி பார்த்தோம். பட்டாம்பூச்சி வந்து அதோடைய கால்களை வச்சுதான் ருசி அறியுதுன்றது உண்மை.
காதல் கொள்ளும் மனித பூச்சி கண்களை கொண்டுதான் ருசி அறியும்.
காதல் கொள்ளும் மனித பூச்சி கண்களை கொண்டுதான் ருசி அறியும் அப்படின்றாங்க. ஆமா, உண்மையாலுமே பலர் அவங்களுடைய பார்வை அவங்களுடைய கண்களில் தான் வந்து விழுந்துடுறாங்க. நீ என்னை விஞ்ஞான கண் கொண்டு பார்க்கிறாய், விஞ்ஞான கண்ணாலே வந்து காதல் கொள்கிறாய், அப்ப நானும் உனக்கு அப்படியே பதிலளிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அடுத்து சொல்றாங்க,
ஓடுகிற தண்ணியில் தண்ணியில் ஆக்சிஜன் மிக அதிகம்.
ஓடுகிற தண்ணியில் ஆக்சிஜன் மிக அதிகம். உண்மையாலுமே நீங்க கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓடுற தண்ணியில வந்து ஆக்சிஜனுடைய ரேட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும்.
பாடுகிற மனசுக்குள் மனசுக்குள் ஆசைகள் மிக அதிகம்.
அடுத்து இதுக்கேற்ப பாடுகிற மனசுக்குள் ஆசைகள் மிக அதிகம்ன்றாங்க. நீயும் பாடுகிறாய், நானும் பாடுகிறேன், ஆசையை உற்பத்தி செய்யலாம்.
ஆசையே வா வா, ஆயிரம் காதலை ஐந்து நொடியில் செய்வோம் பெண்ணே வா வா.
சனா கேட்கிற கேள்வி வந்து அவங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா பெண்களுக்கும், எல்லா காதலிக்கும், எல்லா மனைவிகளுக்கும் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. காதல்காரா நேசம் வளர்க்க ஒரு நேரம் ஒதுக்கு, எந்த நெஞ்சம் வீங்கி விட்டதே, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு, எனக்கு வந்து நேரம் ஒதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது காதலிக்கிற பலருடைய பெரிய கேள்வி.
காதல்கார நேசம் வளர்க்க ஒரு நேரம் ஒதுக்கு, எந்த நெஞ்சம் வீங்கி விட்டதே.
அவங்க பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்குறப்ப வந்து ஒரு ரோபோட்டை உருவாக்க டைம் எடுத்துக்கிற, அதுக்கான விஷயத்தை படிக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கிற, ஆனா எனக்கு நீ எங்க காதலிக்க வந்து நேரம் ஒதுக்குறன்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க.